நண்பர்களே வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்டம் அந்த கம்பம் பள்ளத்தாக்குக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. போய் பார்த்தா இப்போ அண்மையில் பெஞ்ச மழைக்கும் அதுக்கும் எல்லாமே பச்சை பசேல்னு இருந்துச்சுங்க. பச்சை பட்டு விரித்தது போன்ற அந்த வயல்வெளிகள், தென்னந்தோப்புகள், கரும்பு தோட்டங்கள், 360 டிகிரியில் எல்லாமே fertile. It is a sight to see but not to tell அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் ஒரு போயட் சொல்கிறாரு. பார்க்கலாம், ஆனால் வர்ணிக்க முடியாது, வர்ணிப்பதற்கு வார்த்தைகள் இல்லை. பக்கத்தில் பெரியார் ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தா அந்த தண்ணியும் பச்சையாக இருக்குது. ஒரு நிமிஷம் கற்பனை சிறகடித்து பறந்தது. இயற்கை என்னை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாளே எல்லாருக்கும். அதுவும் இந்த நெல்மணிகளை பார்க்கும்போதுங்க, அது முதிர்ந்து அப்படி தலை வணங்கி இருப்பது. நிறைய படித்தவங்க, கற்றறிந்த பெரியவர்கள், சான்றோர்கள் எல்லாமே அப்படியே அடக்கத்தின் காரணமாக அவங்க பணிவோடு இருப்பதை போன்று இந்த நெல்மணிகள் என் கண்களுக்கு தெரிந்தன. அந்த ஊட்டச்சத்தை வாங்கி அந்த தென்னங்காய்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பருத்து பெருசாக அழகாக இருக்குது. எந்த நிமிஷத்துலையும் கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சுங்க. அந்த விவசாயிகளை பார்த்தேன், டிராக்டர் எல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. சாயங்காலம் ஒரு 5:30 6 மணி இருக்கும். அப்படியே நெளிந்து வளைஞ்சு அந்த டிராக்டரை ஓட்டிட்டு அந்த ஃபோர்வேல அப்படி ஏறுறாங்க. அப்புறம் சாதாரணமான உழவர்கள்லாம் கையில் தூக்கு புனின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். அந்த தூக்கு புனியை தூக்கிக்கிட்டு வர்றாங்க. மத்தியான நேரத்தில் நிச்சயமாக அவங்க பழைய சோறு, வெங்காயம், பச்சை மிளகா, இதுதாங்க எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் உணவு. அதை தூக்கிக்கிட்டு போகிறாங்க. அவங்க ஒரு அந்த தேனி மாவட்டத்துக்கே உரிய அந்த நமட்டு சிரிப்போடு என்னைய பார்த்தாங்க. அந்த பார்வையில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? நாங்கள் இன்னும் விவசாயத்தை விடவில்லை. காடு விளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையுங்காலம் தானே மிச்சம். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சரிதான், லாபம்ன்றது பெருசாக கிடைக்காதுங்க. ஆனாலும் அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. இந்த இயற்கை அன்னையை பற்றி Swami Chidbhavanada சொல்றாரு, Mother Nature is doling out to human beings and nourishing them and its supply is always perennial அப்படின்னு Swami Chidbhavanada சொல்றாரு. இது வந்து ஒரு அட்சய பாத்திரம், அமுத சுரபி மாதிரிங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கு. பாத்தீங்களா? இப்ப இருக்கிறவங்களே நினைப்பாங்க நாம தான் இந்த நிலத்துக்கெல்லாம் ஓனர்ஸ், உரிமையாளர்கள் நினைப்பாங்க. ஆனா எத்தனை உரிமையாளர்கள் இங்க இருந்திருப்பாங்க சார்? லட்சக்கணக்கான உரிமையாளர்கள். எத்தனை நூற்றாண்டுகள், எத்தனை யுகங்கள் இந்த நிலங்களெல்லாம் நெல்மணிகளையும் தென்னங்காய்களையும் கரும்புகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. Its supply is perennial, கான்ஸ்டன்டா. இது அட்சய பாத்திரம் மாதிரி வற்றாத அமுத சுரபி.
கொடுத்துக்கிட்டே இருக்கு மக்களுக்கு எல்லாமே. எத்தனை பேர் இதை ஆண்டிருப்பாங்க, எத்தனை பேர் ஓனர்ஷிப், எத்தனை பேர் இதெல்லாம் பத்திரம் போட்டிருப்பாங்க, செப்பு பட்டயமெல்லாம் வச்சிருந்துருப்பாங்க. இதுங்க பாண்டியர் பூமி. ancient காப்பர் பிளேட்ஸ் வந்து சின்னமனூர்ல தான் கிடைச்சதான். அப்போ இது பாண்டியர்கள் ஆட்சி செய்த அவங்க தான் ஓனர்ஷிப் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் சோழர்கள் ஒரு 100 வருஷம் இங்க ஆண்டாங்க. பிறகு நாயக்க மன்னர்கள், ஜமீன்தார்கள். ஆனா இப்போ அவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. அந்த செப்பு பட்டயங்கள் எல்லாமே செயலிழந்து போய்விட்டன. ஆனா இயற்கை அன்னை அப்படியே இருக்கிறார். இதை பார்த்து மனித இனம் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நிலையாமை, இயற்கை காட், that is permanent, அது நிலைத்து நிற்கக்கூடியது. இந்த மனிதன் நிலைத்து நிற்க முடியாது. எத்தனை ராஜாக்கள், எத்தனை மன்னர்கள், எத்தனை ஜமீன்தார்கள்லாம் உரிமை கொண்டாடி இருப்பாங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த நிலம் நம்ம பேர்லயே இருந்திருக்கும், யாரோ இதை வச்சிருந்திருப்பாங்க. அது மாதிரி தான் மனிதனது மனம் இருக்க வேண்டும். Swami Chidbhavananda, The willing mind is an inexhaustible vessel, always giving and never denying. நீங்க ஆரம்பத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி புத்த பெருமான்ல இருந்து, அதுக்கப்புறம் ஆதிசங்கரர், மத்துவர், ராமானுஜாச்சாரியார், 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், அண்மையில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், இவங்க மனசு எல்லாமே இந்த இயற்கை அன்னை, இந்த பூமியை மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கு நன்னெறிகளை, நல்ல கருத்துக்களை, உன்னதமான கருத்துக்களை. மனிதனது மனம் மேம்பட வேண்டும் என்பதற்காக இவங்க எல்லாமே நன்னெறிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதுவும் அமுத சுரபிதான், இன்எக்ஸாஸ்டபிள் வெசல், அட்சய பாத்திரம். ஆக மகாபாரதமும் சொல்லுகிறது, சுவாமி சித்பவானந்தரும் சொல்றாரு, மனிதனது மனசு இப்படித்தான் இருக்கணும். இயற்கை அன்னையை போல, நமது இந்த ஆன்மீக பெரியவர்களைப் போல, அறத்தின் காவலர்களைப் போல மனசு அப்படித்தான் மனுஷனுக்கு இருக்கணும். கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நன்னறிகளே கொடுக்க வேண்டும். எப்படி இயற்கை அன்னை உணவை கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, நமக்கு மனித இனத்திற்கு கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, எப்படி புத்தர் முதல் இன்றைக்கு விவேகானந்தர் வரைக்கும் ஆன்மீக காவலர்கள், அறத்தின் காவலர்கள் நல்ல நெறிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களோ, அது மாதிரி மனிதன் தான் மனசை வச்சுக்கணும். Man's mind should be an inexhaustible vessel. மனிதனது மனம் அமுத சுரபியாக இருக்க வேண்டும், அட்சய பாத்திரமாக இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் அமுத சுரபியாகி விடுவோம். வணக்கம் நண்பர்களே.